பொங்கி எழுந்து அடிக்குது பாருங்க.
வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. இதை பார்க்கவே பதிவு பண்ணியிருக்கேன். சிங்கள மக்கள் வந்து கடல் கொந்தளிச்சு கொள்ளுங்க. இதை பார்க்க வேற பொங்கிட்டு சீற்றமாக மக்களே, டிக்வா புயல் வந்து இப்ப கடுமையாக வந்து கொண்டிருக்கிறது. வடமேற்கு திசையை நோக்கி டிக்வா புயல் வருகிறது. அது தொடர்பான மேலதிக விவரங்களை வந்து நாங்கள் பார்க்கலாம். குறிப்பாக நாங்கள் நிற்கிற இடம் யாழ்ப்பாணம் கீரிமலை கடற்கரையினுடைய நிலையை பார்க்க வந்திருக்கிறோம். டிக்வா புயலினுடைய தாக்கத்தினால கடல் அலைகள் கடும் சீற்றமாக கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. இதே போலதான் பல பிரதேசங்களிலே இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. சரி வாங்க நாங்கள் பார்க்கலாம். vithudot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க மக்களே. இப்போ என்னன்னா கிட்டவே போக இல்லாத ஒரு நிலைமை. இந்த கடல் அலையில பாருங்க என்ன அடின்னு பாருங்க. இங்க மோசமான ஒரு நிலையில இப்போ இருக்குது. ஒரு சில பேரெல்லாம் பார்க்க வந்திருக்கிறோம். இப்போ என்னன்னா நாங்கள் கொஞ்சம் கிட்டவா போறோம். ஆனா என்ன நிலை என்று சொன்னா கடுமையா வந்து காத்து கடுமையா அடிச்சு கொண்டு இருக்குது. குறிப்பாக இப்போ காத்து வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க புயல் இந்த தாக்கத்தை பாருங்க மக்களே. காணொலியே எடுக்க இல்லாத அளவுக்கு அலை பொங்கி அடிக்குது. சரியா அடிக்கிறப்பா. காத்தெல்லாம் வந்து வேகமா அடிச்சு கொண்டு இருக்கு. இதை விட வேகமா வந்து அடிக்க போகுது. எப்படி இருக்குன்னு பாருங்க. நிலைமை இப்ப மோசமாகி கொண்டு வருது மக்களே. இங்க வந்து இப்ப மழை தூறி கொண்டு இருக்குது. புயலின் தாக்கத்தை வந்து பாருங்க.
இப்பொழுது இந்த செய்தி 10:52 நான் இதை வழங்குகிறேன். இதில் சில மாற்றங்களும் ஏற்படலாம். வடக்கை முழுமையாக நோக்கி நகரும் வரலாற்றில் முதல் தடவையாக ஒரு புயல் ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் வந்து நான் முத்து பிரதீபராஜா அவர்களால் வழங்கப்பட்ட தகவலை நான் அப்படியே உங்களுக்கு வழங்குகிறேன். இந்த புயலுக்கு பேர் வந்து டிட்வா புயல் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கப்பட்டிருக்கிறது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இது தற்போது மட்டக்களப்புக்கும் அம்பாறைக்கும் இடைப்பட்ட மகா ஓயா பகுதியில் மையம் கொண்டுள்ளது.
வந்து தண்ணி அடிக்குது.
இந்த டிட்வா புயல் தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகரும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய நிலையில் இந்த புயலின் மையப்பகுதி முழுவதும் நிலத்தினூடாகவே நகரும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ஆனாலும் நகர்வு பாதை இன்னமும் இறுதியாகவில்லை. நிலத்தினூடாக நகர்ந்தால் மிக அதிகளவான பாதிப்புகள் ஏற்படும். இப்போ நீங்கள் கடலை பார்த்தாலே அதன் பாதிப்பை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த புயலின் மையம் மற்றும் உள்வளையம் ஆகியன வடக்கு மாகாணத்தின் முழு பகுதியையும் உள்ளடக்கியதாகவே நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே வடக்கு மாகாணம் என்கின்ற பொழுது யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, அங்காலே நீங்கள் பார்க்கலாம், முல்லைத்தீவு மாவட்டங்கள் எல்லாம் மிக மிக பாதிப்புகளுக்கு உள்ளாக வாய்ப்பு இருக்கிறது. மக்களே, டிக்வா புயலினுடைய தற்போதைய நகர்வின்படி எதிர்வரும் 2ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025 அன்று வட தமிழகத்தில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது புயலினுடைய மையம் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறையில் உள்ளமையினால் இப்பகுதியில் ஒரு அசாதாரண அமைதி வந்து நிலவும். ஆனால் இது நிலையானதல்ல. உண்மையிலேயே மட்டக்களப்பு, அம்பாறை எல்லாம் கடுமையாக மழை மற்றும் புயல் அங்கே அடித்துக் கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கிறவர்கள் கூறுகின்றார்கள் கடுமையான வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏனைய குறிப்பாக இலங்கையிலே இப்பொழுது பேசப்படுகின்ற ஒரு முக்கியமான விடயம் அதிகளவான வெள்ளம், புயல் மற்றும் பேரிடர்கள். மக்கள் அதிகளவாக தற்சமயம் இந்த காணொலி இருக்கிற நேரத்தில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். மக்களே, இந்த டிக்வா புயல் நாடு முழுவதற்கும் எதிர்வரும் 29ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025 வரை, அதாவது 29/11/2025 வரை மிக கடினமான கனமழை கிடைக்கப்படுகிறது. நாடு முழுவதும் கிடைக்கப் போகிறது. அதுபோல அம்பாறைக்கு நாளை பிற்பகல் படிப்படியாக மழை குறையும். ஆனாலும் எதிர்வரும் 30/1/2025 வரை மழை கிடைக்கும். மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு எதிர்வரும் 29/11/2025 முதல் மழை படிப்படியாக குறைவடையும்.
காணொலியும் எடுக்கலாம்.
பாருங்க, இந்த காற்றை பாருங்க, இப்படி அடிக்குது பாருங்க. இது யாழ்ப்பாணத்தில் கீரிமலை கடலில் தற்போது நான் எடுத்து உங்களுக்கு வெளியிடுறேன்.
எப்படி இருக்கு காத்து? மோசமா அடிக்குதுன்னு கொஞ்சம் சமாளிச்சு தான் எடுத்துட்டு இருக்கோம். அப்படியேவா? கடல் தண்ணியும் அடிக்குது, மழை தண்ணியும் அடிக்குது. இது வேற பொங்கி எங்க இங்க வருது. கொஞ்சம் ஏத்துங்கோ. கடல் எப்படி கொந்தளிக்குது வேறங்க. இப்படித்தானே எல்லா இடமும் இருக்கும். என்ன
இந்த கல்லை உடைச்சு விட்டதுனால தான் இவ்வளவு தண்ணி.
இப்போ என்னடா இதில் இந்த தண்ணி வந்து அதில் வந்து உடைச்சிருக்கணும் பாருங்க. உடைச்சு அங்கே தண்ணி போய்கொண்டிருக்கு. அது வந்து அவை உடைச்சவையாம். காரணம் வந்து வெள்ளம் திறக்கிறாங்க. பழமையாக இந்த இடம் வந்து அப்படி ஏறி உள்ளே வந்துடும் தண்ணி. இது வந்து கொஞ்சம் அந்த உடைச்ச இடத்தை காட்டணும். இந்த இடத்துல உடைச்சிருக்கணும் பாருங்க. இந்த இடத்துல உடைச்சபடியால் பிரச்சனை இல்லை. என்னப்பா கடல் இப்படி இருக்கு? ஓ my God. ஓ ஓ அங்கால எல்லாம் பாரு.
தற்போதைய நிலைமைகளின்படி மன்னார் மாவட்டத்துக்கு நாளை முதல், அதாவது 1ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025 வரை மழை கிடைக்க வாய்ப்பிருக்கிறதாக கூறப்படுகிறது. அத்தோடு அனுராதபுரம் மற்றும் அதனை அண்டிய பகுதிகள் எல்லாமே கடுமையாக குளங்கள் வான்பாயும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்கள் படிப்படியாக இன்று இரவு முதல் கனமழைக்கு வாய்ப்பிருக்கிறதாக கூறப்படுகிறது. அதாவது 2ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025 வரைக்கும் யாழ்ப்பாணத்தில் கடுமையான மழை பெய்ய இருக்கிறது. எனவே மக்களை அவதானமாக இருங்கள். குறிப்பாக ஒரு விடயம் சொல்லணும், இன்னும் சிறிது நேரத்தில் யாழ் மாவட்டத்துக்கு, கிளிநொச்சி மாவட்டத்துக்கும் கனமழை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதாவது மிக கனமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது.
என்ன இப்படி தள்ளுன்றாரு? கிட்ட போகல இல்லையே. ஜாலியாக பெருசு பாருங்க.
தற்போது திருகோணமலை மற்றும் வடக்கு மாகாணத்தில் காற்று மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுகின்றது என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது நாளை இன்னமும் அதிகரிக்கலாம். நாளை தென் ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களுக்கு மிக கனமழை கிடைக்கும். ஆனால் நாளை மறுநாள் பிற்பகல் முதல் மழை படிப்படியாக குறைவடையும் என கூறப்படுகிறது. மக்களே, அவதானமாக இருங்கள். எனக்கு தெரிந்த தகவலை உங்களுடன் பகிர்கிறேன் இந்த காணொலியின் ஊடாக. இந்த புயலின் நகர்வு பாதை இதுவரை இல்லாதது போன்று அமையும் என தோன்றுகின்றது. இது அசாதாரணமானது. வடமாகாணம் முழுவதையும் உள்ளடக்கிய வடக்கு நோக்கிய நகர்வு முற்றிலும் புதியது. இந்த புயல் பற்றி கூறப்படுகிறது. 1867ஆம் ஆண்டு இலங்கையில் முதன் முதலாக நில அளவை திணைக்களத்தின் கீழ் விஞ்ஞான முறைகளிலான வானிலை அவதானிப்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அன்றிலிருந்து இன்று வரை இது போன்ற நகர்வு பாதை எந்த புயலோ தாளமுக்கமோ கொண்டிருந்ததில்லை. அதாவது இது ஒரு வித்தியாசமான புயல், வித்தியாசமான நகர்வு என கூறப்படுகிறது. வரலாற்றில் முதல் முறையாக இந்த புயல் வித்தியாசமான ஒரு நகர்வு பாதையுடன் வந்து கொண்டிருக்கிறது. அவதானமாக இருங்கள். நானும் அவதானமாக இருக்கிறேன், நீங்களும் அவதானமாக இருங்கள். இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இது தொடர்பான பல தகவல்கள் தொடர்ச்சியாக எனது யூடியூப் தளத்தில் வரும்.
தூரம் இதில் அந்த அந்த அங்கே வந்து இவற்றில் எடுக்க பிரச்சனை இல்லை. கையில் தூர ஒரு நேவி போட்டுன்னு இருக்குது, தெரியல மக்களே உங்களுக்கு. அது அந்த அங்கே இருக்குது. இவ்வளவுதான் மேக்சிமம் காட்டக்கூடிய மாதிரி இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறேன். சரி வாங்க. ஆபத்து ஆபத்து.
ஓகே மக்களே, வந்த இடத்துல இதை பதிவு பண்ணியிருக்கேன். பயப்பட தேவையில்லை. இங்கெல்லாம் நிற்கணும், ஆட்கள் வந்து நிற்கணும். முற்று முழுதாக கடல் வந்து எப்படி இந்த புயலினுடைய தாக்கத்தினால கொந்தளித்து காணப்படுகிறது, யாழ்ப்பாணத்தினுடைய நிலைமை என்ன, இனித்தான் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸோ மக்களை அவதானமாக இருங்க, பாதுகாப்பான இடங்களில் இருங்க, உள்ளர் உணவுப் பொருட்களை வந்து வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. இதை பார்க்கவே பயமாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்துக்கு நிறைய பேர் வரமாட்டினோம். அதனால் வந்த இடத்துல இதை காட்டுவோம்னு சொல்லி வந்திருந்தேன். உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். கடல் கொந்தளிப்பை பார்ப்பதற்காக சிங்கள மக்கள் வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து டூரிஸ்ட். சில டூரிஸ்ட் வந்து இப்போ சில சில இடங்களுக்கு வந்துட்டாங்க. ஏற்கனவே நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளையும் பார்த்துருப்பீங்க. வந்தபடியால் இதை பார்க்க வந்திருக்காங்க. ஆனால் உள்ளே கூடயே கொண்டு போயிடாத அளவுக்கு காத்தடிச்சு கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் ஏற்கனவே உள்ளே பார்த்துருப்போம். இதுவும் நடக்கிறன்றபடியால் அந்த நிலையை உங்களுக்கு காட்டுறேன். வழுக்கு இல்ல வந்துட்டேன். ஓகே பாய். ஒரு காணொலி எடுக்கிறன்றது அவ்வளோ சுலபம் இல்லை. பாதுகாப்பும் வந்து முக்கியம். ரொம்ப பாதுகாப்போடு தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். என்னை பாதுகாக்கிற அண்ணா இவர் தான். ரொம்ப பாதுகாப்போட வந்தது. உண்மையிலேயே என்ன சொல்றது, நிறைய பேர் வந்து மழையினுடைய இயற்கை பேரிடர்களால் பாதிப்படைஞ்சிருக்கிறீங்க. இறைவனை வேண்டிக் கொள்கிறேன், உயிர் ஆபத்து எதுவும் வரக்கூடாது. மக்களே அவதானமாக இருங்க, கடவுளே காப்பாற்றி வர இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மக்களே. நாங்களும் இதே நிலைமை தான்.